வணக்கம் நாலாம் அத்தியாயம் கடம்பூர் மாளிகை இத்தனை நேரம் இளைப்பாறியிருந்த வல்லவரையனுடைய குதிரை இப்போது நல்ல சுறுசுறுப்பை பெற்றிருந்தது ஒரு நாழிகை நேரத்தில் கடம்பூர் சம்புவராயர் மாளிகை வாசலை அடைந்துவிட்டது அந்த காலத்து சோழ நாட்டு பெருங்குடி தலைவர்களில் செங்கன்னர் சம்புவராயர் ஒருவர் அவருடைய மாளிகையின் வாசல் ஒரு பெரிய நகரத்தின் கோட்டை வாசலைப் போல் இருந்தது வாசலுக்கு இருபுறத்திலும் எழுந்த நெடுஞ்சுவர்கள் கோட்டை சுவர்களைப் போலவே வளைந்து சென்றன கோட்டை வாசலில் யானைகளும் குதிரைகளும் ரிஷபங்களும் அந்த மிருகங்களையெல்லாம் பிடித்து கட்டுவோரும் தீனி வைப்போரும் தண்ணீர் காட்டுவோரும் ஆங்காங்கு தீவர்த்தி தூக்கி பிடித்து வெளிச்சம் போடுவோரும் தீவத்திகளுக்கு எண்ணெய் விடுவோருமாக ஒரே கோலாகலமாக இருந்தது இதையெல்லாம் பார்த்த வல்லவரையனின் உள்ளத்தில் சிறிது தயக்கமும் துணுக்கமும் ஏற்பட்டன ஏதோ இங்கே பெரிய விசேஷம் ஒன்று நடைபெறுகிறது இந்த சமயத்தில் நாம் வந்து சேர்ந்தோமே என்று எண்ணினான் நடக்கும் விசேஷம் என்ன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளும் ஆவலும் ஒரு பக்கம் பொங்கிக் கொண்டிருந்தது கோட்டை வாசற் கதவு திறந்துதான் இருந்தது ஆனால் திறந்திருந்த வாசலில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் நின்று கொண்டிருந்தார்கள் அவர்களை பார்த்தால் யம போல் இருந்தது தயங்கி நின்றால் தன்னை அவர்கள் நிறுத்தி விடுவார்கள் என்று தைரியமாக குதிரையை விட்டுக்கொண்டு உள்ளே போவதுதான் உசிதம் என்று அந்த வீர வாலிபன் எண்ணினான் அந்த எண்ணத்தை உடனே காரியத்தில் நிறைவேற்றினான் ஆனால் என்ன ஏமாற்றம் குதிரை கோட்டைவாசலை அணுகியதும் வேல் பிடித்த வீரர்கள் இருவரும் தங்கள் வேல்களை குறுக்கே நிறுத்தி வழிமறித்தார்கள் இன்னும் நாலு பேர் வந்து குதிரையின் தலைக்கயிற்றை பிடித்துக்கொண்டார்கள் கொண்டார்கள் அவர்களில் ஒருவன் வந்தியத்தேவனை உற்று பார்த்தான் இன்னொருவன் தீவர்த்திக் கொண்டு வந்து உயர தூக்கி முகத்துக்கு நேரே பிடித்தான் வல்லவரையன் முகத்தில் கோபம் கொதிக்க இதுதான் உங்கள் ஊர் வழக்கமா வந்த விருந்தாளிகளை வாசலிலேயே தடுத்து நிறுத்துவது என்றான் நீ யார் தம்பி இவ்வளவு துடுக்காக பேசுகிறாய் எந்த ஊர் என்றான் வாசற்காவலன் என் ஊரும் பேருமா கேட்கிறாய் வானப்பாடி நாட்டு திருவள்ளம் என் ஊர் என்னுடைய குலத்து முன்னோர்களின் பெயர்களை ஒரு காலத்தில் உங்கள் நாட்டு வீரர்கள் தங்கள் மார்பில் எழுதி கொண்டு பெருமையடைந்தார்கள் என் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன் தெரிந்ததா என்றான் இவ்வளவையும் சொல்வதற்கு ஒரு கட்டியங்காரனையும் கூட அழைத்து வருவதுதானே என்றான் காவல்காரர்களில் ஒருவன் இதை கேட்ட மற்றவர்கள் சிரித்தார்கள் நீ யாராயிருந்தாலும் இனி உள்ளே போக முடியாது இன்றைக்கு வரவேண்டிய விருந்தாளிகள் எல்லாம் வந்துவிட்டது இனிமேல் யாரையும் விட வேண்டாம் என்று யஜமானின் கட்டளை என்றான் காவலர் தலைவன் ஏதோ வாக்குவாதம் நடக்கிறதை பார்த்து கோட்டைக்குள்ளே சற்று தூரத்தில் நின்ற சில வீரர்கள் அருகில் வந்தார்கள் அவர்களில் ஒருவன் அடே நாம் அங்கே திருவிழா கூட்டத்தில் விரட்டியடித்தோமே அந்த குருதை போல் இருக்கிறதடா என்றான் இன்னொருவன் கழுதை என்று சொல்லடா என்றான் கழுதை மேல் உட்கார்ந்திருக்கிறவன் என்ன விரைப்பாக உட்கார்ந்திருக்கிறான் பாரடா என்றான் மற்றொருவன் வல்லவரையின் காதில் இந்த சொற்கள் விழுந்தன உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டான் குதிரையை விடுங்கள் திரும்பி போகிறேன் என்றான் தடுத்த வீரர்கள் குதிரையின் முகக்கயிற்றை விட்டார்கள் குதிரையின் அடிவயிற்றில் வந்தியத்தேவன் தன் இரு கால்களினாலும் ஒரு அழுத்த அழுத்தினான் அதே நேரத்தில் உடைவாளை உரையிலிருந்து எடுத்தான் மின்னல் ஒளியுடன் கண்ணை பறித்து அந்த சுழன்ற வேகத்தினால் அவனுடைய கையில் திருமாலின் சக்கராயுதம் வைத்துக்கொண்டு கொண்டு சுழற்றுவது போல் தோன்றியது குதிரை முன்னோக்கி கோட்டைக்குள்ளே பாய்ந்து சென்றது வழியிலிருந்த வீரர்கள் திடீர் திடீரென்று கீழே விழுந்தார்கள் வேல்கள் சடசடவென்று அடித்துக்கொண்டு கொண்டு விழுந்தன வம்பு பேசிய பழுவூர் வீரர்களின் பேரில் குதிரை பாய்ந்தது இந்த மின்னல் தாக்குதலை சிறிதும் எதிர்பாராத வீரர்கள் நாற்புறமும் சிதறி சென்றார்கள் இதற்குள் வேறு பல காரியங்கள் நிகழ்ந்துவிட்டன கோட்டை கதவுகள் தடால் தடால் என்று சாத்தப்பட்டன பிடி பிடி என்ற கூக்குரல் எழுந்தது வேல்களும் வாள்களும் உராய்ந்து கிளாங் கிளாங் என்று ஒழித்தன திடீரென்று அபாயம் அறிவிக்கும் முரசு டடம் டடம் என்று முழங்கிற்று வந்தியத்தேவன் குதிரையை சுற்றிலும் வீரர்கள் வந்து சூழ்ந்து கொண்டார்கள் இருபது முப்பது ஐம்பது பேருக்கு மேலேயே இருக்கும் குதிரையின் மேலிருந்த வந்தியத்தேவன் பாய்ந்த தரையில் குதித்தான் கையிலிருந்த வாளை சுழற்றி கொண்டே கந்தமாரா கந்தமாரா உன் ஆட்கள் என்னை கொள்ளுகிறார்கள் என்று கத்தினான் இதை கேட்டதும் அவனை சூழ்ந்திருந்த வீரர்கள் திடுக்கிட்டு சிறிது தயங்கி விலகி நின்றார்கள் அச்சமயம் மாளிகையின் மேல்மாட முகப்பிலிருந்து அங்கே என்ன கூச்சல் நிறுத்துங்கள் என்ற ஒரு இடிமுழக்க குரல் கேட்டது அந்த குரல் கேட்ட இடத்தில் ஏழு எட்டு பேர் நின்று கீழே நடப்பதை பார்த்து கொண்டிருந்தனர் எஜமான் யாரோ ஒரு ஆள் காவலை மீறி புகுந்து விட்டான் சின்ன எஜமான் பெயரை சொல்லி கூவுகிறான் என்று கீழே இருந்த ஒருவன் சொன்னான் கந்தமரா நீ போய் கலவரம் என்ன என்று பார் இவ்விதம் மேல் மாடத்திலிருந்து அதே இடிமுழக்க குரல் சொல்லிற்று அந்த குரலுக்கு உடையவர்தான் செங்கண்ணர் சம்புவராயர் போலும் என்று வந்தியத்தேவன் எண்ணினான் அவனும் அவனை சுற்றி நின்ற வீரர்களும் சிறிது நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள் இங்கே என்ன ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு இளங்குரல் கேட்டது அந்த குரல் கேட்ட இடத்தில் நின்றவர்கள் விலகிக் கொண்டு வழி ஏற்படுத்தினார்கள் வாலிபன் ஒருவன் அந்த வழியாக விரைந்து வந்தான் கையில் பிடித்த கத்தியை லேசாக கொண்டு சூரசம்ஹாரம் செய்த சுப்பிரமணியரை போல் நின்ற வந்தியத்தேவனை ஒரு கணம் வியப்புடன் நோக்கினான் என் அருமை நண்பா உண்மையாகவே நீதானா என்று உணர்ச்சி ததும்ப கூவிக்கொண்டு ஓடிச்சென்று சென்று வல்லவரையனை அந்த இளைஞன் கட்டி தழுவிக்கொண்டான் கந்தமாரா நீ படித்து படித்து பல தடவை சொன்னாயே என்று உன் வீட்டுக்கு வந்தேன் வந்த இடத்தில் எனக்கு இத்தகைய வீர வரவேற்பு கிடைத்தது என்று வந்தியத்தேவன் தன்னை சுற்றி நின்றவர்களை சுட்டி காட்டினான் அவர்களை பார்த்து சீ மூடர்களே போங்களடா உங்கள் அறிவு உலக்கை கொழுந்துதான் என்றான் கந்தன்மாரன் கந்தன்மரன் வந்தியத்தேவனின் கையை பிடித்து பரபரவென்று இழுத்து கொண்டு போனான் அவனுடைய கால்கள் தரையில் நில்லாமல் குதித்து கொண்டே இருந்தன அவனுடைய உள்ளமும் துள்ளி குதித்தது எவ்வன பிராயத்தில் உண்மையாகவே உள்ளம் ஒன்றுபட்ட ஒரு நண்பன் கிடைத்தால் அதை காட்டிலும் ஒருவனை பரவசப்படுத்தக்கூடியது வேறு என்ன உண்டு காதல் என்பது ஒன்று இருக்கத்தான் இருக்கிறது ஆனால் காதலில் இன்பமும் குதூகலமும் எத்தனை உண்டோ அதைவிட அதிகமான துன்பமும் வேதனையும் உண்டு எவ்வனத்து சிநேக குதூகலத்திலோ துன்பத்தின் நிழல் கூட விழுவதில்லை போகிற போக்கில் வல்லவரையன் கந்தன்மாரா இன்றைக்கு என்ன இங்கே ஏக இருக்கிறது இவ்வளவு எல்லாம் எதற்காக என்றான் இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம் என்பதை பற்றி அப்புறம் விவரமாக சொல்கிறேன் நீயும் நானும் பெண்ணையாற்றங்கரை பாசறையில் தங்கியிருந்த போது பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் மழவரையரை பார்க்க வேண்டும் அவரை பார்க்க வேண்டும் இவரை பார்க்க வேண்டும் என்று சொல்வாயே அந்த அவர் இவர் சுவர் எல்லாரையும் இன்றைக்கு இங்கேயே நீ பார்த்து விடலாம் என்றான் கந்தன்மாறன் பிறகு விருந்தாளிகள் அமர்ந்திருந்த மாளிகை மேல் மாடத்துக்கு வல்லவரையனை கந்தன்மாறன் அழைத்துச் சென்றான் முதலில் தன் தந்தையாகிய சம்புவராயரிடம் கொண்டு போய் நிறுத்தி அப்பா என் தோழன் வானர் வந்தியத்தேவனைப் வந்தியத்தேவனை பற்றி அடிக்கடி தங்களிடம் சொல்லி கொண்டிருப்பேனே இவன்தான் அவன் என்றான் வந்தியத்தேவன் பெரியவரை கும்பிட்டு வணங்கினான் அதை குறித்து சம்புவராயர் அவ்வளவாக மகிழ்ச்சியடைந்ததாக தோன்றவில்லை அப்படியா கீழே அரண்மனை வாசலில் அவ்வளவு கலவரம் செய்தவன் இவன்தானா என்று கேட்டார் கலவரத்திற்கு காரணம் என் தோழன் அல்ல வாசல் காப்பதற்கு நாம் அமர்த்தியிருக்கும் மூடர்கள் என்றான் கந்தன் மாறவேல் இருந்தாலும் இன்றைய தினம் பார்த்து அதுவும் இருட்டி அரை ஜாமத்திற்கு பிறகு இவன் இவ்வளவு ஆர்ப்பாட்டத்துடன் வந்திருக்க வேண்டியதில்லை என்றார் சம்புவரையர் கந்தன் மாரவேலின் முகம் சுருங்கிற்று மேலும் தந்தையுடன் வாதமிட அவன் விரும்பவில்லை வந்தியத்தேவனை அப்பால் அழைத்துச் சென்றான் வந்திருந்த விருந்தாளிகளுக்கு மத்தியில் நடுநாயகமாக ஒரு உயர்ந்த பீடத்தில் அமர்ந்திருந்த பழுவேட்டரையரிடம் அழைத்து போய் மாமா இவன் என் ஆருயிர் நண்பன் வந்தியத்தேவன் வானர் பேரரசர் குலத்தவன் இவனும் நானும் வடபெண்ணை கரையில் பாசறையில் காவல் புரிந்து கொண்டிருந்தோம் அப்பொழுதெல்லாம் வீராதி வீரர் பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்று ஓயாது சொல்லிக் கொண்டிருப்பான் பழுவேட்டரையர் திருமேனியில் அறுபத்து நாலு போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா என்று கேட்டுக்கொண்டிருப்பான் ஒரு நாள் நீயே எண்ணி பார்த்துக்கொள் என்று நான் சொல்வேன் என்றான் பழுவேட்டரையர் அப்படியே தம்பி நீயே எண்ணி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டாயோ அவ்வளவு அவநம்பிக்கையா உனக்கு வானர் குலத்தை காட்டிலும் வேறு குலத்தில் வீரம் இருக்க முடியுமா என்ற சந்தேகமோ என்றார் தோழர்கள் இருவருமே திடுக்கிட்டு போனார்கள் தோத்திரமாக சொன்னதை இப்படி இவர் குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார் என்று எதிர்பார்க்கவில்லை வந்தியத்தேவனுடைய மனதில் எரிச்சல் குமுறியது ஆயினும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் ஐயா பழுவேட்டரையர் குலத்தின் வீரப்புகள் குமரி முனையிலிருந்து இமயம் வரையில் பரவியிருக்கிறது அதை பற்றி சந்தேகிப்பதற்கு நான் யார் என்று பணிவுடன் சொன்னான் நல்ல மறுமொழி பிள்ளை என்றார் பழுவேட்டரையர் இந்த மட்டில் பிழைத்தோம் என்று வாலிபர்கள் இருவரும் அங்கிருந்து வெளியேறினார்கள் அப்போது சம்புவரையர் தமது மகனை அழைத்துக்கொண்டு காதோடு உன் தோழனுக்கு சீக்கிரம் உணவு அளித்து எங்கேயாவது ஒரு தனி இடத்தில் படுக்கச் சொல்லு நீண்ட பிரயாணம் செய்து களைத்து போயிருக்கிறான் என்றார் பிறகு கந்தன்மாரன் வந்தியத்தேவனை அந்தபுரத்துக்கு அழைத்துச் சென்றான் அங்கே பெண்கள் பலர் இருந்தார்கள் மாரவேலின் அன்னைக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் செய்தான் அவன் அவளுக்கு பின்னால் கூச்சத்துடன் மறைந்திருக்கும் பெண்தான் கந்தன்மாறனின் சகோதரியாயிருக்க வேண்டும் என்று ஊகித்து கொண்டான் அந்த பெண்களின் கூட்டத்திலே பழுவேட்டரையருடன் பல்லக்கில் வந்த மாது யாராக இருக்கலாம் என்பதை அறிய வந்தியத்தேவனுடைய கண்கள் தேடி அலைந்தன